vedasandur அரபு அவுலியா தர்காவில் கந்தூரி விழாவை முன்னிட்டு 3000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அன்னதானம். வேடசந்தூரில் உள்ள அரபு அவுலியா தர்காவில் இன்று கந்தூரி விழா கொண்டாடப்பட்டது. இதையொட்டி உலமாக்கள் சேர்ந்து அரபு அவுலியாவின் கபூரில் மௌலது ஓதி வழிபாடு நடத்தினர். அதனைத் தொடர்ந்து தபாரக் பிரசாதம் தயார் செய்து அனைவருக்கும் வழங்கினர். அதன் பின்னர் வேடசந்தூரை சேர்ந்த பெண்கள் சேர்ந்து உணவு சமைத்து 3000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு கந்தூரி அன்னதானம் வழங்கினர். இதில் சுற்றுவட்டார பகுதிகளை சேர்ந்த அனைத்து சமுதாய மக்களும் கலந்து கொண்டு உணவருந்தினர்.
எத்தனை போட்டோ எடுக்கிறீங்க? ஏதாவது செய்தியில வருதா?
வரும்போது தான் வரும்.
எப்ப பாரு, எங்க ஒண்ணுமே வந்த மாதிரி தெரியல.
ரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய ஜமாத்தார்களே, ஊர் மக்களே, அல்லாஹ்வுடைய அருளால் நமது ஊரில் அடங்கியிருக்கும் மகான் சையத் அப்துர் ரஹீம் அரபு அவுலியா அவர்களுடைய கந்தூரிகளை சிறப்பான முறையிலே பெண்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நடத்தி வருகின்றார்கள்.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நமது ஊரில் அடங்கி இருக்கின்றும் மகான் சையது அப்துல் ரஹீம் அரபு அவுலியா அவர்கள் அரபு தேசத்திலிருந்து நம்முடைய மண்ணிற்கு வந்து இங்கிருந்து தீன் பணியை அனைத்து மக்களுக்கும் அவர்கள் பரப்பி இருக்கின்றார்கள். அவருடைய கராமாத்துகள், அற்புதங்கள் நிறைய இருக்கின்றது. அவர்